வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பதினோராம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். அதாவது இது வரைக்கும் மிதுன ராசி இருந்தவர் கடகராசிக்கு வர்றார். இந்த மாத கடைசியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். மீன் டைம் இது கடையில் குறிப்பாக சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். அடுத்தபடியாக இந்த மாத கடைசியில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாத கடைசியில் இருபத்தி மூணாம் தேதி நான்காம் இடத்துக்கு போகிறார். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா புதன், சுக்கிரன், சூரியன் இந்த மூணு கிரகங்கள் இரண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. குரு வக்கரமாகிறார், சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதனால் என்ன, எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி கிரகங்கள் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், எதிர்பாராத ஒரு சில விஷயங்களில் திருப்பங்கள், இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு. அதுக்காக தான் இந்த அறிமுகம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும், கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் பதினோராம் தேதி இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்துடுவார், வக்கரகதியில் இருப்பார். இது உங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி, யாரெல்லாம் எஜுகேஷனில் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறீங்களோ, அது ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ரெண்டுமே நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், மாஸ் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறேன், அது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல ஒரு சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தந்த ப்ராஃபிட் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாவதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்க, ஆர் ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும். ஏன்னா இந்த நவம்பர் மாதங்கிறது ஐப்பசி பதினஞ்சுலேருந்து கார்த்திகை பதினான்காம் தேதி வரைக்குமான காலம். ஆக இந்த காலங்களில் யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களோ தாராளமாக ஆரம்பிப்பதற்கான சுச்சுவேஷன். குறிப்பாக வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் இது அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது கரியரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உங்களுடைய வேலைக்குரிய ஜாபுக்குரிய கிரகமான குரு அவர் உங்களுக்கு பதினோராம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றாரு. அது மட்டும் இல்லை, சனி பகவான் பார்க்குறாரு சர்வீஸ் ஸ்தானத்தை. அப்படி இருக்கிறது நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நான் ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ஆர் எனி அதர் ஃபிட்டர் கன்சர்லாம் ஒர்க் பண்ணுறேன், எதில் வேணாலும் நீங்கள் இருங்க, ஜாபில் இருங்க. ஸோ உங்களுடைய உடல் சார்ந்த உழைப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் உங்களுக்கான ரெகக்னைஸை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அதே சமயத்தில் சனி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ஜாப் இருக்கான்னா கண்டிப்பாக வேலை உண்டு. பட் யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்களோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தெல்லாம் யாரெல்லாம் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் வேறு ஜாபுக்குங்கிறவங்களுக்கும் கிடைக்கும். எனக்கு பெரிய லெவலில் ஏஜ் ஆயிடுச்சு, என்னுடைய சர்வீஸ்க்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் வேலை கிடைக்குமா, நான் எதிர்பார்த்த சேலரி கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் தேடுதல் என்பது வைங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை தேடுதல் ஸ்தானத்தையும் இந்த மாதம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ எவ்வளவுக்கு எகென் அண்ட் எகென் முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாருங்க, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எதுவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு சனி பகவான் செய்வார். ஏன்னா இந்த மாதம் சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. வாழ்க்கையில் உங்களுக்குன்னு பெரிய லெவலில் சின்ன சின்ன ஆசைகள் வந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் இருக்கும். உங்களுடைய அத்தனை ஆசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் கொடுப்பாரு. இந்த சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பயன்படுத்திக்கணும். அது மட்டுமல்ல, குரு பகவானுடைய இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு இருக்கிறதுனால ஸோ இந்த காலங்களில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா உங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. அதுவும் இல்லாமல் யாரெல்லாம் நல்ல ஒரு வேலையாட்கள், நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் எல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, பதினாறுக்கு அப்புறம் சூரியன் வந்துடுவார். இதெல்லாமே புதன் அங்கே இருக்காரு. இதெல்லாம் ஐந்தாம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் அதில் நீங்கள் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ கலைத்துறை சம்பந்தமான யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ இந்த மாதம் பதினாறுக்கு அப்புறம் உங்களுடைய மாற்றம், பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, சொசைட்டியில் உங்களுக்கான அந்தஸ்து, இதெல்லாம் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ்க்குரிய சனி பகவான் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அது இம்போர்ட் பண்ணுறீங்க நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை நார்மலாக பண்ணுங்கள், போதுமானது. இந்த மாதம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல, உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல கிரகம் இருக்கிறது எதிர்பாராத உங்களுக்கு லவ் அஃபயர், நம்முடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கறது வேண்டாம் இந்த மாதம். யாருக்காவது சூரிட்டி போகிறது, செக்யூரிட்டி போகிறது எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக மூவ் பண்ணணும். எதை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை லைஃப்பில் செகண்ட் செய்யணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் வேகமாக மூவ் ஆகணும் இந்த மாதம். ஏன்னா மூன்றாம் இடம் நீங்கள் மூவ் ஆகக்கூடிய இடத்த சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால சீக்கிரம் எந்திரிக்க பழகுங்க, இது ரொம்ப முக்கியம். அதுலேயும் சனி இருந்தாலே சோம்பேறித்தனம், அசால்ட்னஸ், சீக்கிரம் டயத்துக்கு சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் எல்லாமே டைம் மாறி இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது எல்லாமே இருக்குது. எல்லாம் ஷெட்யூல் பண்ணுங்கள், அதன் அடிப்படையில் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாவே இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், ஹெல்த் இஷ்யூ ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்கோ அவங்க ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் சர்ஜரி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் பண்ணிடுங்க. இதெல்லாமே இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் துர்க்கை இருக்காலோ துர்க்கை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் விநாயகர் பெருமானை முழுமையாக கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.